அல்ஹம்துலில்லாஹ், போன வீடியோல நம்ம மாலிகி யௌமித்தீன் பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஸோ அந்த மாலிகி யௌமித்தீன் நம்ம வாழும் வாழ்க்கை முறையையே மாற்றும், அதை நம்ம புரியும் போதுன்னு நமக்கு தெரிஞ்சது. ஏன்னா இந்த உலகத்துல சொல்லப்படுற அதிகாரம், ஆட்சி, அந்த ஆட்சி மூலியமா நடக்கக்கூடிய அநியாயமா இருக்கட்டும், எல்லாத்தையும் அல்லாஹ் வந்து பதிவு பண்ணிட்டு இருக்கான். ஒரு பெரிய அளவுல இருக்கட்டும், இல்ல நமக்குள்ள சின்ன சின்ன விஷயங்கள் யாரையும் சங்கடப்படுத்திட்டாலும் சரி, இல்ல மத்தவங்க நம்மள சங்கடப்படுத்திட்டாலும் அநியாயம் இழைச்சிட்டாலும் சரி, அது எல்லாமே அல்லாஹ்வோட பதிவேட்டுல இருக்குன்னு அல்லாஹ் அந்த இடத்துல அந்த நாள்ல நமக்கு காமிக்கும் போது நமக்கு தெரியும். அதனால ஒவ்வொரு தப்பு நம்ம இழைக்கும் போது நம்மள சரி செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்கிறது தான் இந்த மாலிக் யௌமித்தீன்ங்கிறது நமக்கு கூறுதுன்னு நம்ம பார்த்தோம். எல்லாத்துக்கும் மேல யௌமித்தீன்ங்கிறது நமக்கு நம்பிக்கை, ஒரு மூமினான முஸ்லீமுக்கு நம்பிக்கை இழைக்கக்கூடியதா இருக்கணும். ஏன்னா இந்த வாழ்க்கையில நமக்கு காணப்படாத எந்த ஒரு நியாயமும் அந்த நாள்ல காணப்படும் அப்படிங்கிறது அல்லாஹ்வோட வாக்குறுதி. ஏன்னா அல்லாஹ் மாலிக் மட்டும் அல்ல, வெறுமனே ஆணையின் மூலம் அவன் ஆட்சி செய்யல, ஒவ்வொரு கணமும் அவன் நம்மளை பார்த்துட்டு இருக்கான், நம்மள நம்மளோட மனசு அவனுக்கு தெரியும். அவன் ரஹ்மானா இருந்து அவன் மறுமையினால நமக்கு எல்லாத்தையும் சரி செய்யக்கூடியவனா இருக்கிறான். யௌமித்தீன் அல்லாஹ் சொல்றான்ல, அந்த யௌமுக்கான அர்த்தம் என்ன? இந்த வாழ்க்கைக்கும் மறுமை வாழ்க்கைக்கும் இடையே உள்ள வேறுபாடு என்ன? நமக்கும் யௌம் இருக்கு, ஒரு நாளுங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம். ஆனா அல்லாஹ்வோட கணக்குப்படி அந்த மாலிகி யௌமித்தீன் அந்த தீர்ப்பு நாள்ல அவனோட நாள் எவ்வளவு நீளமா இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்லி காமிக்கிறான், அந்த மறுமை நாளுங்கிறது ஐம்பதாயிரம் ஆண்டுகளுக்கு சமமானது அப்படின்னு. அது எந்த சூரா அப்படிங்கறத நீங்க ஹோம்ஒர்க்கா எடுத்து பாருங்க இன்ஷா அல்லாஹ். ஏன்னா நமக்கு கொடுத்த அந்த அந்த ஒரு நாள்ல நம்மளுக்கு சுதந்திரம் கொடுத்திருக்கான் அல்லாஹ், வரையறுக்கப்பட்ட சுதந்திரம் தான். ஆனாலும் அதுல நம்ம எப்படி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட வளர்ச்சியா இருக்கட்டும், நம்ம வந்து அந்த டைம் அல்லாஹ்வுக்காக செலவு பண்றதா இருக்கட்டும், இல்ல தப்பான வழியில அவுதுபில்லா நம்ம சில பேர் நம்ம போறதா இருக்கட்டும், அது எல்லாமே அல்லாஹ் அந்த ஒவ்வொரு நாளையும் கணக்கு எடுத்துக்கிட்டே இருக்கிறான். அதுங்கிறத நம்ம வந்து மாலிக் யௌமித்தீன்ல நம்ம பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். இப்போ வந்து ஈயாக்க நஅபுது வ ஈயாக்க நஸ்தஈன், லாஸ்ட் வீடியோல நான் சொன்ன மாதிரி அல்லாஹ் உடனே நம்ம அவனை பத்தி சொன்னதுக்கு அப்புறமா அடுத்தது நம்ம என்ன பண்ணணுங்கிறத சொல்றான். ஏன்னா நம்மளோட மார்க்கம் அருமையான மார்க்கம். நம்ம வந்து வெறும் அறிவை வச்சு மட்டும் செயல்படல, அறிவும் அறிவு சார்ந்த செயலும் தான் நம்மளோட மார்க்கம். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது நான் நம்புறேன். இந்த ஃபர்ஸ்ட் மூணு ஆயால அல்லாஹ் நமக்கு அறிவை கொடுத்துட்டான். அவன் யாருன்னு சொல்லிட்டான். நான் வந்து ரப்பா இருக்கேன், நான் வந்து ரஹ்மானா இருக்கேன், ரஹீமா இருக்கேன், மாலிக்கியா இருக்கேன், எல்லாமே இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டான். இப்ப நமக்கு அந்த அறிவு வந்துடுச்சு. அந்த அறிவை வச்சு நம்ம என்ன பண்ணணுங்கிறத இந்த இடத்துல அல்லாஹ் சொல்றான். என்ன சொல்றான்? உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம் மட்டுமே நாங்கள் உதவியும் தேடுகிறோம் அப்படின்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்ல சொல்றான். நம்மள அல்லாஹ் கிட்ட டைரக்டா பேசுறோம், ஆனா நம்மள வந்து இப்படி சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். இந்த இடத்துல மொழி மாற்றம் திரும்பவும் ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. என்னன்னா அரபிக் மொழியில மட்டும் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு தனியான வார்த்தை இல்லை. இப்ப நான் மொழி பெயர்க்கும் போது நான் என்ன சொன்னேன்? உன்னை மட்டும் நாங்கள் வணங்குகிறோம்னு சொல்லியிருக்கேன். சில மொழி மாற்றத்துல உன்னையே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடமே உதவி தேடுகிறோம்ன்ற ரொம்ப பிளைனா இருக்கும். அது அப்படி கிடையாது. இப்போ உன்னையே வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லும் போது நேத்து யாரையோ வணங்கிருக்கலாம், நாளைக்கு யாரை வேணா வணங்கலாம், அவுதுபில்லா.
அப்படின்ற மாதிரி அர்த்தம் கொடுக்க கூடாது. அந்த மாதிரி நம்மளை என்னைக்குமே அல்லாஹ் விட்டுற மாட்டான்னு சொல்றதுக்காக தான் இந்த இடத்துல மட்டும்ன்ற ஒரு வார்த்தை வருது. அது எப்படி வருது அப்படின்னா உதாரணத்தோட சொல்றேன். இப்போ ஒரு வாக்கியம் எடுத்துக்கிட்டோம்னா, நான் காரை ஓட்டினேங்கிறது ஒரு வாக்கியம். இதை நான் வேற மாதிரியும் சொல்லலாம், ஓட்டினேன் நான் காரை. சோ இந்த மாதிரி வார்த்தைகளை மாற்றி போடும் போது அரபிக் மொழியில என்ன ஆகுது, மட்டும்ன்ற ஒரு வார்த்தை வருது. இந்த இடத்துல ஈயாக்க நஅபுது அப்படின்னு, நஅபுது ஈயாக்கன்னு சொல்லல, ஈயாக்க நஅபுதுன்னு சொல்லும் போது இந்த இடத்துல உன்னை மட்டுமே நாங்கள் வணங்குகிறோம், உன்னிடம் மட்டுமே நாங்கள் உதவி தேடுகிறோம் மட்டும்ன்ற ஒரு வார்த்தை வருது. சுப்ஹானல்லாஹ், அரபிக் மொழியில இது ஒரு பெரிய சிறந்த ஒரு விஷயம். அது நமக்கு புரியும் போது எல்லாமே வார்த்தையோட அல்லாஹ் அவ்வளோ அழகா நமக்கு சொல்லியிருக்காங்கிறது புரியும். இப்ப இங்க என்ன ஆகுது, அல்லாஹ் சொல்றான், உனக்கு வேற யாரும் கிடையாது, என்ன விட்டா உனக்கு உதவியாளன்னு யாரும் கிடையாது, எது இருந்தாலும் நீ என்கிட்ட கேளு அப்படின்னு. ஜென்ரலா யாராவது ஒருத்தவங்க நம்ம கிட்ட வந்து சொல்லுவாங்களா, நீ என்கிட்ட மட்டும் உதவி கேளு, நான் உனக்கு எல்லாமே பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்களா? நம்ம பெத்தவங்க கூட நம்ம கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனா அல்லாஹ் என்ன சொல்றான், நான் இவ்ளோ கருணையாளனா இருக்கேன், நான் நியாயமா இருக்கேன், நீ எது இருந்தாலும் பரவாயில்ல, நீ என்கிட்ட வா, நான் உன்னை பாத்துக்கிறேன், என்கிட்டே உதவி கேளு, நீ என்ன வணங்கினா மட்டும் போதும் அப்படின்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்றான். இப்போ குர்ஆனோட தொடக்கம் அந்த சூரா ஃபாத்திஹா குர்ஆனோட தோற்றுவாயா எப்படி இருக்கு, அல்லாஹ் யாரென்று சொல்லி நம்ம யார் என்று அல்லாஹ் இங்க சொல்லிட்டான். அது மட்டும் இல்லாம உண்மையான முஸ்லிம் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டான். இந்த சூரா ஃபாத்திஹா மூலியமா எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டான். நம்ம போன வீடியோல பார்த்தோம் தெரியுமா, எஜமான் அடிமை, அடிமை வந்து அந்த வேலையை தாண்டாம இருக்கிற வரைக்கும் தான் அவன் சேஃப் இல்லையா? அந்த மாதிரி ஒவ்வொரு முறையும் நம்ம அல்லாஹ்வின் கட்டளைகளை மீறும் போது, மீற முயலும் போது, நம்ம தொழுகையில சூரா ஃபாத்திஹா சொல்லும் போது அப்ப என்ன ஆகுது, நான் நான் என் பெத்தவங்களால முஸ்லீம் கிடையாது, அல்லாஹ் என்னை தேர்ந்தெடுத்திருக்கான், அதனால நான் முஸ்லீமா இருந்து இந்த சூரா ஃபாத்திஹாவை அல்லாஹ் முன்னாடி நான் ஓதும் போது நான் யாரு, நான் உண்மையான முஸ்லீமா எப்படி இருக்கணுங்கிறத திரும்ப திரும்ப சொல்லக்கூடியதுதான் இந்த சூரா ஃபாத்திஹா சபல் மசானி. இன்னொரு விஷயமும் இருக்கு சூரா ஃபாத்திஹாக்கு. ஷைத்தான் நாலே நாலு வாட்டி தான் அவன் கதறி கதானது இருக்கான். அதுல ஒண்ணு அவனை வந்து அல்லாஹ் சபிச்ச போது, ரெண்டாவது அவனை சொர்க்கத்திலே இருந்து வெளியாக்கும் போது, மூணாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து இந்த உலகத்துக்கு வந்த போது, அதே மாதிரி நாலாவது சூரா ஃபாத்திஹா வந்த போது அவன் கதறி கதறி அழுதான். அந்த அளவுக்கு சூரா ஃபாத்திஹாவை விளங்கும் போது நம்ம வந்து அந்த அளவுக்கு ஷைத்தானை நம்ம ஒவ்வொரு வாட்டியும் நம்ம கதற விடுறோம். எந்த அளவுக்கு நம்மள அவன் கதற விட்டுக்கிட்டே இருக்கான். ஒவ்வொரு வாட்டியும் நம்மள தப்பான வழிக்கு வஸ்வசா பண்ணி நம்ம ஒவ்வொரு வாட்டியும் ஃபாத்திஹா ஓதும் போது அவன் கதறான்னு நமக்கு புரியணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ஈயாக்க நஸ்தஈனுக்கு வருவோம். நஸ்தஈன்னா என்ன சொன்ன, உன்னிடம் மட்டுமே உதவி தேடுகிறோம். சோ அல்லாஹ்வை விட உயர்ந்த சக்தி இந்த உலகத்துல எதுவுமே இல்லை. அது எல்லாருக்குமே தெரியும்ல. நம்ம முஸ்லீமாக நம்ம எல்லாருக்குமே அது உணர்ந்திருக்கும். நம்ம அல்லாஹ்வின் அடிமை என்று அவனிடம் வாக்குறுதியும் அளிச்சிட்டோம். யா அல்லாஹ், நான் உன்னை ஈயாக்க நஅபுது, நான் உன்னை மட்டுமே வணங்குறேன், உனக்கு தான் நான் அடிமை அப்படின்னு சொல்லிட்டோம். அப்போ ஒரு அடிமையா இருக்கிறதுங்கிறது நம்மளோட வேலை. அந்த வேலைக்கான கூலி கூலிதான் இந்த உதவி. ஈயாக்க நஸ்தஈன், அல்லாஹ்வோட உதவி. இந்த உதவி எந்த உதவியானாலும் இருக்கலாம். இப்போ அல்லாஹ்வை வணங்கணும்னா அவன் நாடுனா மட்டும்தான் வணங்க முடியும். நான் முஸ்லீம் ஆயிட்டேன், நான் அல்லாஹ்வை வணங்க போறேன் அப்படின்னா யாராலையும் வணங்கிட முடியாது. அஞ்சு வக்து எல்லாரும் தொழுறாங்களா? அல்லாஹ் நாடினவங்களுக்கு தான் அந்த அஞ்சு வக்தோட மகத்துவத்தை கொடுக்கறான். அந்த அப்பாயிண்டட் டைம், குறிப்பிட்ட நேரத்துல நீ வந்து என்னை பாருன்னு அல்லாஹ் அந்த டைமை கொடுத்து ஒவ்வொருத்தவங்களும் அந்த அஞ்சு வக்து வாங்க சொன்னவன போய் நிக்கிறாங்களே, அது அல்லாஹ் அவங்கள விரும்புறான், அவங்கள பார்க்கணும்னு நினைக்கிறான், அவங்களோட குறைகளை கேட்கணும்னு நினைக்கிறான். அதனால அவங்க அஞ்சு வக்து தொழுறாங்க. இதே எல்லா முஸ்லீமும் அஞ்சு வக்து தொழுறாங்களா? அல்லாஹ் அவங்களுக்கு பார்க்க விரும்பல, அல்லாஹ் அந்த அப்பாயின்மெண்ட் டைம் அவங்களுக்கு கொடுக்கல. அவுதுபில்லா. அந்த மாதிரி மக்களா இல்லாம அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நம்ம வந்து அல்லாஹ் எதுக்காக கொடுத்திருக்கான்னு உணரும் போது நமக்கு அந்த இய்யாக நஸ்தாயினை பத்தி நமக்கு புரியும். இன்னொரு உதவின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எந்த ஒரு உதவியா இருந்தாலும் அதுல நம்மளோட முயற்சி இருக்கணும். உதாரணத்துக்கு நம்மளோட கார் எங்கேயாவது பிரேக் டவுன் ஆச்சுன்னா நம்ம கார்லயே உட்காந்துட்டு போறவங்களை கூப்பிட்டு எனக்கு டயர் மாத்தி கொடு, டயர் மாத்தி கொடுன்னு சொல்லுவோமா? அப்படி சொன்னா யாரும் தான் வருவாங்களா? அந்த இடத்துல நம்மளோட முயற்சி வேணும் இல்லையா? அது மாதிரி அல்லாஹ் இந்த இடத்துல நம்மளோட முயற்சியை பாக்குறான். அல்லாஹ்வோட உதவி சும்மா வந்துராது. அல்லாஹ் நம்ம எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறோம், முயற்சியை போடுறோம் அப்படிங்கிறது தான். இந்த இடத்துல சில பேர் சொல்லலாம், எவ்வளவோ முயற்சி போட்டேன் ஆனா எனக்கு அல்லாஹ் எனக்கு நாடல அப்படின்னு சொன்னா அந்த முயற்சிக்கான கூலியை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். ரிசல்ட் வரலனாலும் அதுக்கான கூலியை அல்லாஹ் மறுமையில வாக்குறுதி அளிக்கிறான். இதே மத்தவங்க பார்த்திருக்கோம் நம்ம, என்னதான் இருந்தாலும் அல்லாஹ் தானே நடத்த போறான், நான் என்னத்த முயற்சி பண்ணிக்கிட்டேன், அல்லாஹ் நடத்தும் போது நடத்துவான் அப்படின்னு சொன்னாலும் அந்த இடத்துல அல்லாஹ்வோட உதவி வராது. இந்த இடத்துல அல்லாஹ்வுக்காக முயற்சி பண்ணவங்களுக்கு மறுமையிலேயாவது கூலி கிடைக்கும். ஆனா முயற்சியே பண்ணாம அல்லாஹ் தருவான்னு சொன்னவங்களுக்கு எந்த ஒரு பயனும் இல்லை. இதுதான் அருமையா அல்லாஹ் சொல்றதா இய்யாக நஸ்தாயின். ஏன்னா நம்மளோட ஆஹிராக்கு தான் நம்மளோட மொத்த கவனமுமே. முயற்சி பண்ணியும் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு ஃபீல் பண்றதை விட முயற்சி பண்ண அல்லாஹ் அதுக்கான கூலி எனக்கு கொடுத்துருவான் அப்படிங்கறதுதான் இந்த இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தாயின். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் நாம அடுத்த ஆயால பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.